ஒரு தனி உலகம் ஆனா இவங்களுக்கான திரைப்படங்கள் வரதே கிடையாது அதற்கான முதல் புள்ளியாக கோலமாக ஆரம்பித்து வைக்கிறார் அப்படின்னு தான் நான் நினைப்பேன் இப்ப ரொம்ப ரொம்ப வந்து சமீப வருஷங்களாகவே இந்த படங்கள் இல்லை ஒரு கோல் நிறைய வந்து யூத்துகளுக்கான ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃபிலிம்ஸ் எல்லாம் வருது ஆனால் ரியலாக ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு அஞ்சலிக்கு அப்புறம் வந்து இந்த மாதிரி டீம்ஸுகளோட அவங்களோட வாழ்வியல் அவங்களுடைய உச்சரிப்புகள் அவங்களுடைய சத்தங்கள் இதெல்லாம் கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா இந்த மாதிரி படங்கள் தேவைப்படுது ரொம்ப இப்போ ஒரே மாதிரியான ஆக்ஷன் வயலன்ஸு வன்முறை ரத்தம் போயிட்டுருக்கிறப்ப குழந்தைங்களோட சத்தம் அவங்களுடைய அவங்களுடைய அந்த வயதுக்கான அந்த பருவத்திற்கான அவங்களுடைய என்ன ஓட்டங்கள் அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்ற நாமளும் இந்த இந்த முதல் பாதியிலே பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட பதினாலாவது தான் நானும் நடந்து போயிட்டே இருக்கேன் கூட சுவாரஸ்யமாக இருக்குது அந்த இன்ட்ரோல் தாடே வந்து இன்ட்ரோஸ்ட்டு இருக்குது ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் பிரத் எடுத்துட்டு தான் உட்காந்துருக்கோம் அடுத்தது என்ன நடக்க போகுதுங்க ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும் சாரை பத்தி சொல்ல வேண்டியது இல்லை வித்தியாசம் சொன்னா ரொம்ப வழக்கமாக பழைய வார்த்தையாகிடும் அவர் இன்னும் நாங்கள் வந்து புதிய பாதையில அவர் எடுத்துக்கிட்ட அந்த பாதை இன்னும் தொடர்ந்து போயிட்டே இருக்கு அதற்கு முடிவே இல்லை ரொம்ப ரொம்ப லாஜிக்கலா ஒரு ஒரு காட்சியும் அழகாக இசை மூலமாகி முத்துக்கோக்குற மாதிரி கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்காரு நம்மளோட உணர்வுகளை வெரி சோல்ஃபுல் மியூசிக் ரொம்ப நீட்டாக இருக்குது ஃபஸ்ட் ஆஃப் எக்ஸ்ட்ரானரியாக கொண்டு போயிருக்கீங்க நீங்கள் வந்து அவருடைய பேரை மறந்தது நியாயமான விஷயம் எப்போது நம்ம மெய் மறந்துடுவோம் ஒரு மியூசிக் கேட்டவங்க அப்படி மெய் மறக்கிற விஷயம்னா தான் திரு இமானுடைய இசையும் சைலன்ஸ் சைலன்ஸ் ஒரு சாருக்கு நன்றி நீங்கள் டாக்டர் பிரபு சவல்மான் சாரை மீட் பண்ணணும் நான் எதிர்பார்க்கல ப்ளஸ் சர்ப்ரைஸ் தான் அண்ட் பார்த்திப்பேன் சாரோட சேர்ந்து வேலை செஞ்ச இந்த திரைப்படம் ரொம்ப ஒரு முக்கியமான திரைப்படமாக என்னுடைய லைஃப்பில் இருக்குது அண்ட் இந்த படத்தில் வேலை செஞ்சது ஒரு பெரிய அனுபவம் அண்ட் சாரோடைய அந்த ஒரு குவர்க் மைண்டுக்குள்ளே அவரோட மைண்டுக்குள்ளே போய் அதுக்கு வந்து ஒரு பேண்டு வச்சு வாசிச்ச ஒரு ஃபீலிங் தான் எனக்கு இருந்தது ஸோ அப்படி ஒரு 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 நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு கடந்த ஒரு ஒரு எயிட் மந்த்ஸ் டு ஒன் இயராக இந்த இந்த ப்ராஜெக்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம் இந்த படத்தில் எல்லா பாடல்களும் சார் எழுதிருக்காரு அவருடைய எழுத்துக்கும் வந்து இசைப்படிவும் கொடுத்ததில் எனக்கு கூடுதல் சந்தோஷம் சார் சொன்ன மாதிரி தரும்போது நான் சக்ஸஸ் மீட் தாண்டி ஒரு தேங்க்ஸ் கிவிங் நீட்டாக தான் இதை நாங்கள் பார்க்குறோம் இத்தனை குழந்தைங்க அவருடைய எதிர்காலம் ஃப்யூச்சர் ஏன்னா ஃபியூச்சர் ஸ்டார்ஸாக இவங்க எல்லாருமே இருப்பாங்க இந்த பதிமூணு குழந்தைங்களும் இதெல்லாம் முக்கியமாக இந்த முக்கியமான வந்து ஃப்யூச்சரில் அவங்க என்ன ஆனாலும் அவங்க வந்து இப்போ சொல்ல இந்த இந்த நம்ம இப்போ நம்ம இருக்க படத்தில் வரக்கூடிய ஒரு உயர் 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 அதிகாரியாக ஆகலாம் இல்லாட்டி வந்து சயின்ஸ் ஃபீல்டில் ஒரு அடுத்தடுத்த இடத்துக்கு போகலாம் எஜுகேஷன் ஃபீல்டில் போகலாம் மியூசிக் ஃபீல்டில் வரலாம் ஆர்ட் ஃபீல்டில் வரலாம் பட் எந்த ஃபீல்டில் அவங்க வந்து போனாலும் அவங்க நான் சின்ன வயசில் நடித்த ஒரு படம் அது ஒரு செம்ம படம் அப்படின்ற ஃபீலிங் வந்து அவங்க அவங்களுடைய சில்ட்ரனுக்கும் அவங்க அவங்களுடைய கிராண்ட் சில்ட்ரனுக்கும் ரொம்ப பெருமையாக காட்டுற மாதிரியான ஒரு படம் வந்து அவங்களுக்கு நன்றி வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றி தெரிவிச்சுக்கேன் சார் ரொம்ப நான் இமான் சாரை பற்றி சொல்லணும் இதான் நான் அவருடைய முதல் சேர்ந்த ஒரு படம் முதல் மாதிரி அது ரொம்ப சுவையானதாகவும் இவங்களுக்கெல்லாம் இந்த நேற்று ஒரு முதல் சால்வர் ஒன்று போட்டாங்க இயக்குநர்கள் சங்கத்தில் அது வந்து பயங்கர சந்தோஷம் சந்தோஷமாகளுக்கு அந்த மாதிரி இந்த படத்தில் பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப அமேசிங் இன்றைக்கி இன்னும் செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்பவுமே நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது என்ன நம்ம எழுதிடுவோம் எழுதிடுவோம் எடுத்துடுவோம் அது படமாக வர்றதுக்கு அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும் அது என்னவா இருக்க போதுங்கிறது நமக்கு மியூசிக் தெரிஞ்சால் பரவாயில்ல நமக்கு மியூசிக் தெரியாதப்போ அது என்னவா வரும்னே தெரியாது இன்னைக்கு டைரக்ட் பண்ண தெரியும் அல்லது நடிக்க தெரியும் இசைனா என்னன்னு தெரியாது அது எப்படி வந்து சேரும்னு தெரியாது அந்த மாதிரி எந்த கவலையும் இல்லாமல் அந்த ஒரு ஏழு பாடல்கள் வரும்போதே இந்த படத்து மேலே நான் சொல்லிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இந்த படம் வெளியானதுக்கப்புறம் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும் அதை விட இந்த பாடல்கள் ஒன்று ஒன்று பதிவாகும்போது அதை எடுத்துகிட்டு போய் தலையில் வச்சுக்கிட்டு அது கொண்டாடிட்டு இருந்தேன் நான் ராத்திரி போலமாக சூக்கம் வராமல் ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய சந்தோஷத்தை மான் சார் கொடுத்துருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி இந்த படத்தோட தயாரிப்பாளர் ஒரு நாலு பேர் கால்டோல் வேல் நம்பி பாலா சுவாமிநாதன் பென்சி ஸ்ரீனிவாசன் ரஞ்சித் தண்டபாணி அப்படின்னு ஒரு நாலு பேர் இருக்காங்க அவங்க நாலு ஒரு பயங்கர நம்பிக்கை வச்சு தான் இரவு நிலையில எடுத்தாங்க மறுபடியும் இந்த படம் இந்த படத்துல நான் இன்னும் பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கான விஷயம் வந்து இன்னும் வரல அதனால முதல்ல தேங்க்ஸை கொடுத்துடலாமே பணத்தை எப்ப குடுக்க முடியும் தெரியல அட்லீஸ்ட் சின்சியரான ஒரு தேங்க்ஸை மட்டும் முதல்ல சொல்லிடலான்னு அதுல கால்வாய் வேல்படுவோம் சொந்தக்காரங்களாம் எங்களுக்கு பிடிச்சு இல்லை சேலத்துல இருக்காங்க அவங்க எல்லாம் படத்தை பார்த்துட்டு பிரமாதமான படம் குழந்தைங்களோட குடும்பத்தோட பாக்குற படம் நாங்க அதுவே ஒரு அட்வான்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு திரும்பி கொடுத்தேன் இப்போதைக்கு நீங்க கொடுத்த பக்கத்துல ஸோ முதல்ல நன்றி வந்து அவங்களுக்கு அப்புறம் ஹிமான் சார் சொல்லிட்டேன் கேமிக்காரி அவர் வந்து இந்த படத்தை எவ்வளோ அழகாக ஒரு ஓவியம் மாதிரி ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு அவருக்கு என்னுடைய நன்றி அப்புறம் இந்த தேட்டர் எம்பி திரு சுரேஷ் அவர்கள் நம்ம ஏதாவது பேச்சில் அதை மறந்துடுவோம் என்ன பேரு விஷ்ணு சாரி விஷ்ணு நான் உங்கள் பேரை சுரேஷ்னு மாற்றிட்டேன் விஷ்ணு அவர்களுக்கு நன்றி அப்புறம் பிரபாகர் இந்த படத்தில் கடைசியில் வந்து வேலை செய்ய வந்து கை காட்டுற பாருங்க என்ன அவருக்கு வந்து நிறைய ப்ரெஷர் நான் கொடுப்பேன் எனக்கு இருக்கிற பிபியில் முக்கால்வாசி பிபி அவருக்கு இருக்கிற அளவுக்கு ஏற்றி விட்டுருவேன் அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமான நன்றி வந்து கிருஷ்ணமூர்த்தி கிருஷ்ணமூர்த்தி எங்க இருக்காரு கிருஷ்ணமூர்த்தி சும்மா கை காட்டுங்க கை கட்டுவாங்க இந்த கையில்க்குள்ளே அவருக்கு பற்றாக்கு ஏன்னா இந்த படத்தில் ஏற்பட்ட டெக்னிக்கலான நிறைய ப்ராப்ளத்தை எல்லாத்தையும் வந்து சால்வ் பண்ணது அப்புறம் நம்ம இந்த அளவுக்காவது இந்த படத்தை பார்க்குறோம்னா அதுக்கு பின்னாடி ஒரு முழுமையான உழைப்பு வந்து அவருது அவருக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி அப்புறம் நிக்கல் முருகன் வந்து ஒரு அதனால அவர் கொஞ்சம் லேட் ஆகும் அவங்க யாராவது இந்த நன்றி கொண்டு அவருக்கு சேர்த்துருங்க அப்புறம் இப்படி நிறைய பேரை நம்ம இந்த படத்துல ஒரு ஒருத்தராக சொல்லிட்டே வரலாம் யாருமே மறக்க முடியாத விஷயங்கள் தான் இந்த படத்துல அப்புறம் இந்த படத்துல என்னை வாழ வைத்த தெய்வங்கள் வந்து இந்த பதிமூணு பேர் இந்த பதிமூணு பேருக்கு நம்ம என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியாது அதனால ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு முத்தத்தை மட்டுமே நான் கொடுக்கணும்னு நினைக்கிறேன்

அப்படி ஒரு ஒருத்தருக்காக தனித்தனியா என்னுடைய நன்றியை வந்து நான் இன்னும் நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம் முக்கியமா இந்த குழந்தைங்களோட தாய்மார்கள் அவங்க எல்லாருமே ஷூட்டிங் அப்பவும் சரி இந்த படத்தோட ஒவ்வொரு ஷோலையும் வந்து நின்று பாருங்க நினைக்கிறாங்க பாருங்க அதனால அவங்க அவங்களுடைய சந்தோஷம் தான் என்னுடைய உண்மையிலேயே இந்த படத்துல எனக்கு கிடைச்ச முதல் சந்தோஷம் இந்த பதிமையின் சந்தோஷம் பார்த்தீங்களா அதை வந்து நான் ரொம்ப பெருமையா பாக்குறேன் சில நேரத்தில் சில படங்கள் வெளியாகவே போயிடுது அந்த தான் இந்த படம் ஒரு மூணு மாசமா ரொம்ப சிரமப்பட்டுட்டே இருந்தது என்னுடைய ஆசைகள்லாம் என்னென்னா இந்த முத முதல்ல நடித்த இந்த படங்களை இந்த பசங்களோட படம் வந்து வெளியாகி அவங்க அதை ஸ்க்ரீனில் பார்த்தாங்கனாவே எனக்கு பல எனக்கு லாபம் கிடைச்ச மாதிரி அந்த வகையில் நீங்கள் எல்லாரும் அவங்கள ஸ்க்ரீனில் பார்க்குறது அப்புறம் அதுக்கு முன்னாடி இந்த படத்தோடு நான் ரொம்ப நன்றி சொல்ல வேண்டிய ஒரு ஆள் இருக்காங்க கேட்டுமா நன்றி